இலங்கையில் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்று போதை வஸ்து பாவனையால் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நவீன உலகத்தின் ஒரு கண்டுபிடிப்பு சிறுவர்களையும் இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக்கும் திட்டத்தில் strawberry bubblegum என்று புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த நவீன ரக போதைப் பொருட்களிலிருந்து நம் குழந்தைகளை காப்பாற்றிக் கொள்வோம். சந்தேகத்துக்கிடமான மிட்டாய் வகைகளை உங்கள் குழந்தைகள் உட்கொள்வதிலிருந்து அவர்களை தடுத்து கொள்ளுங்கள். இந்த புதிய ரக strawberry bubblegum-ஐ உங்கள் குழந்தைகளுக்கு அனுமதிக்காதீர்கள். பாடசாலைகளுக்குள், மதரசாக்களுக்குள் போதை வஸ்து வருவதை ஒன்றாக சேர்ந்து தடுப்போம். இந்த பயங்கரவாத போதை வியாபாரிகளின் இலக்கு பெரியவர்கள் அல்ல, சின்னஞ்சிறு சிறார்கள்தான். எனவே அவர்கள் எதிர்காலத்தை பாதுகாப்போம்.